ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு என்னோடய ஸ்டைலில் நான் சொல்லித்தரேன். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரம் பண்ணுற மாதிரி. ஆயில் விட்டுட்டு இது பட்டை இதெல்லாம் போட்டுக்கிருவோம். பட்டையெல்லாம் போட்டதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிடுவோம். சிக்கன் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டுறணும். மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். உப்பும் போட்டுறணும். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சு அது கொஞ்சம் வந்து சிக்கன் அந்த வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மல்லித்தூள், அப்புறம் ஜீரக பொடி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்குருவோம். தண்ணி விட்டுட்டு அது கொஞ்சம் வேகணும். தண்ணி அதுக்கு தக்கன தண்ணி கொஞ்சமாக தான் விடணும். விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அப்புறம் சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து குழம்பும் இங்கிட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெடி பண்ணால் நாங்கள் சாப்பிட்டோம். இது வந்து நான் இடியாப்பம் காலையில் தான் செஞ்சுருந்தேன். காலையில் வந்து அந்த சிக்கன் குழம்பே இருந்துச்சு. நேற்று நைட்டு வச்ச சிக்கன் குழம்பே இருந்துச்சு. அதையே வந்து நம்ம வந்து இடியாப்பம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடியாப்பத்துக்கும் சிக்கன் குழம்புக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து இடியாப்பமே பண்ணிட்டேன் காலையில். பண்ணினதுக்கப்புறம் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தாச்சு. சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ சின்ன பையன் சொல்லியிருந்தான், எனக்கு சிக்கன் குழம்பு வேணாம், எனக்கு தேங்காய் பால் தான் வேணும்னு சொல்லியிருந்தான். அவனுக்கு தேங்காய் பால் தனியாக எடுத்து அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேன். அப்புறம் ஊட்டி விட்டுட்டு அவனை வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிவிட்டு நானும் சாப்பிட உட்காந்துட்டேன். அவனும் ரெடி ஆகிட்டான். ரெடி ஆகி ஸ்கூலுக்கு ரெடியாக கிளம்பி நிற்கிறாங்க. Bye friends.